வணக்கம். சென்னை தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி ஈச்சம்பாக்கம் நூத்தி தொன்னூற்றி நான்காவது ஆவட்ட திமுக சார்பில் கலைஞரின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நூற்றி இரண்டு அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு தலா மூன்றாயிரம் ரூபாய் கல்வி கட்டணம், பன்னிரண்டு மகளிர்களுக்கு தையல் இயந்திரம், நாற்பது நடைபாதை வியாபாரிகளுக்கு நிழற்குடை, தொன்னூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு புத்தகப்பை வழங்கும் நிகழ்ச்சி ஈச்சம்பாக்கத்தில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் நூற்றி தொன்னூற்றி நான்காவது ஆவட்ட திமுக செயலாளர் kung fu master S Karna, ward councillor K Vimala Karna ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் சென்னை மாநகராட்சி கல்வி நிலை குழு தலைவர் த விஸ்வநாதன், மண்டல சேர்மன் ஏ மதியழகன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஏ ஹரிகிருஷ்ணன், வட்டக்கழக செயலாளர்கள் பி எஸ் ஆறுமுகம், கே குமார், மாவட்ட பிரதிநிதி டி தாஸ், வட்டக்கழக மகளிர், வட்டக்கழக நிர்வாகிகள், மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஒரு வட்டக்கழக செயலாளர் எப்படி செயலாற்றிட வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய துணைவியார் விமலா கர்ணா அவர்கள் ஒரு மாநகராட்சி மன்ற உறுப்பினர் எப்படி செயலாற்ற வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறார். கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னால் நடைபெற்ற மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் சகோதரி விமலா கர்ணா அவர்கள் உரையாற்றியதை நான் பார்த்தேன். இங்கே எப்படி பேசினாரோ இதை விட சிறப்பாக ஒரு கவிஞருக்கு உள்ள ஒரு தனித்துவத்தோடு கவிதை வாசிப்பதை போல் மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் மக்கள் பிரச்சனைகளை எடுத்து சொன்னதோடு மட்டுமல்லாது இந்த ஆட்சியின் சாதனைகளை மிக சிறப்பாக விவரித்து கூறி அங்கே இருக்கிற அனைத்து மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களின் கரவொலியை பெற்ற அன்பிற்கினிய சகோதரி விமலா கர்ணா அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலும் மிக சிறப்பாக இங்கே பேசியதோடு மட்டுமல்ல, இந்த வட்டத்திலும் மிக சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்.